அப்போ நாங்கள் இந்த அம்மாட்ட வாங்கிட்டு போவோம்.
கனடக்கெல்லாம் வேண்டிட்டு ஆட்டோவை பிடிச்சி தான் கொண்டு போகணும்.
நல்ல பிஞ்சு பிஞ்சு வண்டிக்காக தான் உடைச்சி போடுறேன் நான் பாருங்க.
ஓ என்ன சில பேர் பிடிக்கவே மாட்டேங்கிறோம்.
சரி, இப்படி ஒருத்தர் எவ்வளவா?
மாத்திட்டாங்க, எனக்கு தெரியாது.
புதுசாக ஒரு கட்டிடம் ஒன்று இடத்துல கட்டுனாங்க.
ம்.
இப்போ அங்கே என்ன ஒரு மரக்கறி அதுக்கிட்ட
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம் என்ன. ஆனால் இப்போ வீடியோ வந்து எங்களோட வீட்டை நாங்கள் ரெண்டு போடலை என்ன. நாங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு போக போகிறோம் என்ன.
அப்படி எங்கே புதுசாக போக போறீங்க?
நூறடியாக்கு.
நுவரெலியான்னு சொல்லவே உண்மையிலே சூப்பராக இருக்கு. என்ன நுவரெலியாவுக்கு போனாலே அது ஒரு ஃபீல் உண்டு.
ம் ம் போனாங்களா?
போனோம்ல நாங்கள். என்ன எப்போ போனாங்க?
வெட்டிங் பண்ணி புதுசில் போனாங்க. கூட்டி கொண்டு போனீங்க.
வெட்டிங் பண்ணி ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட வருமே. என்ன 2 மாதத்தால் நுவரெலியாவுக்கு போய் ஒரு 2 டேஸ் நின்றுட்டு வந்தேனாங்க.
ரெண்டு மாத்தால போனாங்க.
ஆனால் உண்மையில் நுவரெலியா, ஆனால் அங்கே இருக்கிற ஆட்களுக்கு எப்படியோ தெரியல, ஆனால் இருக்கணும் தான்.
ஆ நல்ல ம்
ஆனால் எங்களுக்கு இங்கே இருந்துட்டு அங்கே போய் அங்கத்திய சுச்சுவேஷன், அங்கத்திய வாழ்க்கையை பார்க்கக்குள்ள எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் போய் ஒரு 2 நாள் 3 நாள் நின்றுட்டு வந்தோம்னு சொன்னால் உண்மையில் ஒரு சூப்பரான இடம்.
ம் சூப்பர். நல்ல இடம் தானே, காட்சிகள் சூப்பர்.
சும்மா ஃபோட்டோ எடுத்தாவே சும்மா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குமா அப்படி.
கலண்டரில் வர மாதிரி நல்ல இடம். இன்றைக்கு எங்கே போக போகிறோம்? இன்றைக்கு நாங்கள் பருத்தித்துறை டவுனுக்கு தான் போக போகிறோம் என்ன.
ஏ
பருத்தித்துறை டவுனுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. அப்போ அதனால் நாங்கள் இன்றைக்கு மரக்கறி வாங்க போக போகிறோம்.
வெள்ளிக்கிழமை இன்றைக்கு இப்போ தான் சேர்ச்சி போன மாதிரி இருந்தது, ஞாயிற்றுக்கிழமை வந்த மாதிரி இருந்தது.
ம்
அதுக்கிடையில திரும்ப வெள்ளி. இன்னைக்கு நாலண்டையோட நாளைக்கு அடுத்த ஞாயிறு.
அடுத்த அதுதான்.
நாட்களண்டா சும்மா பலு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கு.
ம்
நாங்களும் அதோட சேர்ந்து ஓடிக்கொண்டிருக்கோம் என்ன. சரி, அப்போ இன்றைக்கு நாங்கள் மரக்கறி வேண்டுறதுக்காக பருத்துறை டவுனுக்கு போகிறோம்.
டவுனுக்கு
மரக்கறி என்றாலும் ஓரளவுக்கு வேண்டலாம், அந்த மீன் வேண்டுறது தான் கொஞ்சம் கஷ்டம்.
ம்
அதோட இப்போ நாங்கள் மரக்கறி வேண்ட போகிறோம். அதோட இரவு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான பயங்கர மழை.
மழை.
மழை என்றால் சும்மா இவ்வளோ நாளும் இல்லாத ஒரு மழை, கடும் மழை.
ம்
இப்போ கடும் மழையில் இன்றைக்கு மரக்கறி என்னென்ன பிளானில் விற்கிறாங்களோ தெரியாமலுக்கு இருக்கு.
அதோட இன்றைக்கு வெள்ளிக்கிழமையும் மரக்கறி வந்து பழமையாக வாங்குறத விட கொஞ்சம் விலை கூடவா தான் இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமையில கூட எல்லாருமே மரக்கறி தானே வாங்குறது.
ம் ம்
அப்போ அதனால விலையாக தானே இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்போ நாங்கள் அங்கே போய் பார்ப்போம் என்ன மாதிரி எப்படின்றத சொல்லி.
போய் பார்ப்போம். ஆனால் நான் நினைக்கிறேன் மரக்கறி கொஞ்சம் விலையாக தான் இருக்கும். சரி, அப்போ போவோம், போய் பார்ப்போம். போய் பார்த்தா தானே தெரியும்.
ம்
ஆனால் கட்டாயம் இது வேண்டாம் பாவக்காய்.
பாவக்காய் தண்ணி குடிக்க போறீங்களா?
பாவக்காய் வேண்டணும். ஆனால் பாவக்காய் எவ்வளோ போகுதோ தெரியல, விலையை பார்த்து வேண்டுவோம்.
ம் ம் சரி.
ஏன்னா அப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்றபடியாக மரக்கறி சாப்பாடு.
மிளகாய் சாப்பாடு
மரக்கறி சாப்பாடுன்றா தான் எனக்கும் விருப்பம்.
விருப்பமோ?
ரசாயனிக்கு பெருசா
சரி, நான் எனக்கு என்ன சரி.
ஸோ அப்போ சாப்பிடக்குள்ள சொல்றது என்ன ஒரு மரக்கறி அதுக்கிடையில எதாலும் ஓகேயா? ஆனால் அப்படி இல்லை, உண்மையில எதாலும் ஆள் சாப்பிடக்கூடிய ஒரு ஆள். சரி, அப்போ நாங்கள் டைமு மாறுது, மரக்கறியை வேண்டிட்டு வந்து சமைக்கணும். இங்கே லேட்டாக அப்புறம் இங்கே
ம் அப்புறம் அம்மா பேசுவா எத்தனை மணிக்கு சமைக்கிறேன்னு. அதுதான்.
சரி, அப்போ நாங்கள் போவோம், போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று சொல்லி.
ம்
இதுதான் கிராம போர்டு ஜங்ஷன், கிராம கோட் தானே. அப்படியே நாங்கள் வடப்பக்கத்தால் போவோம். பருத்தித்துறை டவுன் என்ன பருத்தித்துறை ரவுண்டை போட்டு இப்போ நாங்கள் அதால் வந்து பைக்கை விடுவோம்.
ம் ஆ
அதால் விட்டு மரக்கறி சந்தை அங்கால மாற்றினாங்கள், மேலேயோ இல்லாட்டி அங்காலேயோ தெரியல. சரி, மீன் சந்தை பூட்டி இருக்கு என்ன? இந்த வெள்ளிக்கிழமை வழியாக இப்போ மீன் சந்தை போட்டு மரக்கறியப்பா.
ம்
ஆனால் பார்த்து அந்த சொன்னேன்
என்னது
மரக்கறி சந்தை மேலே இருந்ததை மாற்றிட்டாங்க அப்படியே.
மாத்திட்டாங்க? எனக்கு தெரியாது.
புதுசாக ஒரு கட்டிடம் ஒன்று இடத்துக்கிட்ட கட்டினாங்க, இப்போ அங்கே மாற்றிட்டாங்க.
ம் ஓ ஓ
பொது மரக்கறி சந்தை,
இதா
இதுதான் பொது மரக்கறி சந்தை.
ம்
சரி, அப்படியே மரக்கறி சந்தைக்கு வந்துட்டோம். அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா அதில் மரக்கறி எல்லாமே இருக்குது. சரி, இப்போ நாங்கள் எதிர்பார்த்து வேண்ட வந்த சாமான் இங்கே இருக்கு என்ன,
ம் அதாவது பாவக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு,
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு என்ன.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அப்போ நாங்கள் இந்த அம்மாட்டே வாங்கிட்டு போவோம்.
ஆனால் இப்போ இங்கே சந்தை இங்கே மாற்றினது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அப்படியே மேலே போயிட்டு தானம்மா இங்கே வந்து நாங்களம்மா மேலே போனாங்கள், மேலே தான் மரக்கறி சந்தை இருக்கண்டு. அப்போ மேலே போய் பார்த்தா அங்கே ஒருத்தரையும் காண இல்லை, அந்த ரெண்டு பலசர கடை மட்டும்தான் இருக்குது. அப்போ சரி என்று சொல்லி எனக்கு இங்கே இருக்கிறது தெரியும், ஆனால் இங்கே எப்போ திறந்தான்னு சொல்லி தெரியாது. அப்போ அப்படியே இதால் வந்துனா இது என்ன மாதிரி உங்களுக்கு சுகமாக இங்கே இருக்கிறது? அப்போ விற்கிறதுக்கானே
யார் வாருங்கள் அப்படி வேண்டவும் செய்யாது.
பாட்டி போச்சு வாங்கி போச்சுன்னா அது வேண்டாம். அப்போ போய் தண்ணி மாட்டுக்கு தான் கொடுக்கணும். அப்படி நாங்களெல்லாம் செய்ய இயல் வந்து டைவர்ஸாக கொண்டு வந்து எங்களை ஏற்றி இப்போ அங்கே வந்து ஏற்ற மாதிரி அந்த மழை பெய்தா இதால் தண்ணி ஓடும், இதால் தண்ணி ஓடும். அங்கே வாசலால் வரும். அந்த வாசலுக்கு மட்டும் வாய்க்கால் கட்டணும். நேற்று முந்த நாள் வந்து பார்த்துட்டு போனேன். வாசல் கட்டணும். அது கட்டி அதுக்கு பாலம் கட்டினா உங்களுக்கு தண்ணி வராது.
நாங்கள் அதால் வந்த நாங்கள் முன்னுக்கு முன்னுக்கு தான் நிறைய. அப்போ இப்படியே வந்து பார்த்தா தொங்கல்ல நீங்கள் இருக்கிறீங்க. சரி, அப்போ அப்படியே உங்கள்கிட்ட சாமான வேண்டுவோம் மாட்டேன் மரக்கறியில்.
இதில் இருந்தவன் விட்டுட்டு போட்டான். வியாபாரம் இல்லை. நான் வருவேன், மற்றபடி வர மாட்டேன் சொல்லி போட்டு அவன்
ஆனால் உண்மையிலே மரக்கறி சந்தை சூப்பராக இருக்குது. புது மரக்கறிக்கு சந்தை தான் பார்க்க உண்மையில வடிவாக இருக்கு.
இது பஸ்ஸால் வர்றதுகள் அங்கே இருந்து இங்கே நடந்து வருவாங்க. நாங்கள் தேடி வாரோம். முன்னுக்கு சில வழியிலே அதில் வந்து வழிகளும் போகும். எங்கள்கிட்ட வருவார். இப்படியே இருந்து தூக்கி கொண்டு வந்து இப்படியே வாயை பார்த்து.
உண்மையிலே இந்த சந்தை வந்து புதுசாக இப்போ கட்டப்பட்ட கட்டிடத்தில் தான் இந்த சந்தையை கொண்டு வந்திருக்கணும். சரி, அப்படியே இடத்துக்கிட்ட மரக்கறியெல்லாம் போட்டிருக்கு. அண்ணாடக அண்ணா என்ன மாதிரி ஐயா அப்படி?
ஐயா, இந்த அதாவது சந்தையை கொண்டு இந்த ஊருக்கு இருக்கிறவ காணியை வேண்டி அவியந்த 6 பேரும் தான் இங்கே முன்னுக்கு வந்து வியாபாரம் செய்யணும்.
ஓ ஓ ஆஹா
நாங்கள் பழைய வருஷம் எத்தனை வருஷமா 35-40 வருஷமா இங்கே வியாபாரம் செய்யணும்.
ஆஹா
எங்களை வந்து ஒரு வலுக்கட்டாயத்தினால் இங்கே கொண்டு வந்து
அப்படியா?
நாங்களா வரையில
என்ன மாதிரி உங்களுக்கு இது சுகமோ அது சுகமோ?
அதுதான் செஞ்சு சனம் பாறையில் பஸ்ஸால் போகிற சனமோ போக்குவரத்து சனம் ஒன்றும் பாறையில்.
பாரம் இல்லையா?
இப்போ கோயிலுக்கும் வருது, வெள்ளற கோயில் கும்ப பூச்சிகள் வருது. இந்த மினி மார்க்கெட்டால் சாமான் பண்ணுறதுக்கு ஒரு தடி அலோட் பண்ண வராது,
ஓ சரி சரி. இந்த கோயில் தொடங்குறபடியா மச்சம் இல்லை தானே?
எல்லா வராது. மற்றது இந்த பஸ்ஸில் வார சனம் ஒன்றும் இங்கே வாரையில் அங்கனே இருக்கிற பார்த்து வேண்டி கொண்டு போகிறோம்.
பாரம் இல்லை.
ஏனென்றால் கடையில் சாமானை வாங்கி கொண்டு இங்கே இருந்து பஸ்ஸுக்கு காவையில் 5 நிமிஷம் 10 நிமிஷம் நிற்க பஸ் படிக்கும்.
பஸ் பலிக்கிட்டுருமோ?
அதால் பெரிய சிரமத்துக்குள்ளே தாண்டி கொண்டு
ஆ, அப்போ என்ன கருத்து சொல்கிறீங்க உங்களுக்கு?
எங்களுக்கு மேலே கொண்டு போகிறோம், இங்கே மேலே தான் வியாபாரம் நடக்கும். இங்கே சனம் வாரம்.
மேலே தான் வியாபாரம் நடக்கிறது கூட என்ன? அதோட உண்மையில டவுனுக்கு வார சனம் வந்து மினக்கட்டு இவ்வளோ தூரம் நடந்து வராது தானே?
இவ்வளோ வயது போனாக்களெல்லாம் இங்கே வாரையில். ஏனென்றால் இந்த பொம்பளைகளெல்லாம் சாமான்களெல்லாம் வேண்டிட்டு ஆட்டோவை பிடிச்சி தான் கொண்டு போகணும். இங்கே ஏற்றி விட்டா அதான் வசதி ஏற்றி கொண்டு போய் இங்கே அப்படி ஒரு வசதியும் இல்லை.
போயிடும் இப்போ வியாபாரங்களும் கொஞ்சம் குறைவு தான்.
ஒரு வழி பாதை, ஒரு வழி பாதை இதுக்குள்ளார வந்து போயிடலாம்.
ம் ம்.
நீங்கள் வேணுமென்னா இந்த ரோட்டை அந்த மீன் மார்க்கெட் நடக்க ஒரு வீடியோ எடுத்து பாருங்கோ. இதை வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
சரி சரி. ஆ
மற்ற ஒருத்தரும் இங்கே வாரையில் வந்து யாராவது ஒரு ஆள் வந்து சந்தையை வந்து பார்க்குறதும் இல்லை. குழந்தைங்களை வழிக்கடையாவது திணிச்சு போட்டு போனீங்க இல்லையோ, ஒரு தராவது இந்த சந்தையை வந்து எந்த எது என்றாலும் வந்து இங்கே பார்க்குறேன்.
சரி சரி. ஆ
தங்களை அல்வல் முடிஞ்சோடனே எல்லாம் விட்டுட்டு போகுது. இந்த அஞ்சன் வந்து கருப்பிள்ளைகளை பார்க்குறேன்.
ஆனால் இப்போ நீங்கள்லாம் தொங்கல்ல இருக்கிறீங்க போல, நீங்களும் அந்த அம்மா இல்லை.
நாங்கள் வந்து அதாவது சந்தை இங்கே வர்றதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிஞ்சோம். நாங்கள் மாட்டோம்னு தான் சொன்னோம். எங்களுக்கு இதால் வார பிரச்சனையால் நாங்கள் இங்கால போயிடாது, போக்குவரத்து பிரச்சனை வசாலை என்று சொன்னால் அவைகளுக்கு புரியலை. சட்டம் கட்சி சட்டம் அதான் சொல்லி சொன்னால் நாங்கள் என்ன செய்கிறது? போக்குவரத்து தரம் தங்கண்ட வசதியை தான் பார்க்கணும்.
சட்டத்துக்கும் கீழ்ப்படியே தானே வேணும் நாங்களும்.
சட்டத்தில் சட்டம் சில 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 சட்டம் நடக்கு தேவைதான்.
என்ன
ஆனால் இப்படியானதை கொண்டு வலுக்கட்டாயமாக கொண்டு அப்புறப்படுத்துறத தெரியும்.
உங்களோட பிரச்சனையும் கொஞ்சம் அவையில் கணக்கெடுக்கத்தானே வேணும்.
எங்கண்ட கணக்கு இங்கே வந்து 6 மாதமாச்சு கடை கிடக்கு. இந்த ரோட்டுக்கு ஃபுல்லாக தண்ணி நிற்கிது.
ஆ ஆ
இதுக்குள்ள தண்ணி நிற்கிது. தண்ணி நிற்கிறத ஒரு கிளியரும் பண்ணுறது இல்லை. வாய்க்காலுக்கால வந்து லேபர் மேலே அள்ளி ஊற்றுறாங்க ரோட்டில்.
சரியா. அப்போ இப்படி என்ன ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு என்ன?
ஓ, கன பிரச்சனைகள் இருக்கு, எல்லாம் புரிய போகணும்.
சரி, இதை பார்க்குற நீங்கள் இதை இந்த பிரச்சனைகள் இருக்கா சரி செய்து கொடுக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்குது.
ஓ, அது 5-6 மாதமாச்சு, இதுவரை ஆச்சுன்னு தண்ணி நடக்கல.
அதை நீங்கள் ஒருக்கா கவனத்தில் கொண்டு கண்டா சரி. இதுக்குரிய ஆக்கள் என்ன?
ஓ சரி.
சரியா. கத்தரிக்காயோ அரை கிலோ அம்மாட்ட வேணுங்க. அம்மா குறைச்சி போடுவேணும். என்னம்மா? ஆ நல்லா கத்தரிக்காயாக பார்த்து போடுங்க.
மற்ற பாவக்காய் எவ்வளோ சொன்னீங்க?
1 கிலோ 150.
கால் கிலோ 180.
600.
இப்போ கால் கிலோ தாங்க.
அது அப்படியே ஒண்டா போடுங்களேன் பாப்பா. எவ்வளோ எவ்வளோ நிற்கிதம்மா?
இது 110 ரூபாய், இது 100 ரூபா.
ஆ அப்போ தாங்க. பீட்ரூட் எவ்வளோ கிலோ?
கிலோ இது
கிலோ 200.
சரி, 150 ரூபா தான்.
சார் அம்மா இப்படி எல்லாம் விலை குறைச்சி போடுறீங்கம்மா.
அப்படி பொறுத்து போடு.
ஒரு மழையும் செய்யலாம்.
அதுதான் இருக்கிற மரக்கறியை விற்கணுமே, முதல் விற்று முடிக்கணுமே.
எவ்வளோ நிற்கிறேன்னு பாருங்க.
கறிமிளகா இல்லையாம்மா? விலை என்ன கறிமிளகா
கோவாக்கு விலையா கிலோ 300.
எவ்வளவா?
கொஞ்சம் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
கோவாக்கு விலையா?
எவ்வளவா?
கிலோ 300.
சுவா
அப்ப எனக்கு அரை கிலோ தான்.
அரை கிலோ காணும் ஒரு சாயினி.
அரை கிலோ தான்.
ஆனால் உண்மையில் அம்மா எங்களுக்கு நல்லா விலை குறைச்சி தான் போடுறீங்க. என்ன
ஆனா கோவா நல்ல விலையா வந்துட்டு.
கோவா கொஞ்சம் இல்லை.
சரியா காணும் என்ன?
மரக்கறியை வேண்ட வேண்ட ஆசையாக தான் இருக்கு என்ன.
அது
ஆனால் என்ன
ஓ தக்காளி பழம் பார்த்தீங்களா? எவ்வளோ தக்காளி பழம்? ஆ, அப்போ கால் கிலோ வாங்க.
தக்காளி எவ்வளோ கிலோ?
கால் கிலோ 70. கிலோ 250.
நாங்களும் முன்னுக்கு பார்த்த நாங்களம்மா என்ன முன்னுக்கு எல்லாம் ஒரே கிரவுண்டாக கிடக்கு, பின்னுக்கு பார்த்தா ஆக்கள் எல்லாம் நிற்கிற வேண்டாம். அப்படியே இழுத்து கொண்டு அம்மாட்டே வந்துட்டோம் பின்னுக்கு.
அதுதானே. சரியா காணும்.
ஆனால் உண்மையிலே இந்த கட்டிடம் தான் இப்போ புதுசாக கட்டப்பட்ட கட்டிடம் உண்டு. ஆனால் பெரிய கட்டிடம் தான், நல்ல ஒரு பெரிய சந்தை தான். நல்ல காகங்கள் ஒன்றும் வராதபடிக்கு ஃபுல்லாகவே அப்படியே நல்லா நீட்டாக சூப்பராக கட்டியிருக்கணும். வியாபாரம் செய்யக்கூடிய ஆட்கள் இருந்து செய்யக்கூடிய மாதிரி ஒரு ஒரு ஆட்களுக்கு ஒரு ஒரு மேடையில் அப்படின்ற மாதிரி அப்படியே போட்டு கட்டியிருக்கணும்.
பெரிய வெங்காயம்.
ஆனால் சந்தையை பார்க்கவே உண்மையில் வடி வேறு.
கத்தரிக்காய்.
ஃபுல்லாக அப்படியே ஆட்கள் அங்கால இருக்கிறது. பெரிய ஒரு இடத்தை பிடிச்சி தான் உண்மையில் செய்திருக்கணும். இப்போ கிட்டடையெல்லாம் திறப்புலா செய்திருக்கணும். தனி மரக்கறி சந்தை, அங்கால பக்கத்தில் மீன் சந்தை. என்ன ஓ வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு என்ன.
மரக்கறி இப்போ கொஞ்சம் மலிவு. நாங்கள் குறைவாக தானே விட்டோம்.
இன்னும் 2-3 நாளில் கொஞ்சம் பிடிக்கும். அதோட இனி மழை காலம் பண்ணால் இன்னும் கொஞ்சம் விலை கூடும்.
ம். வட்டிக்காயெல்லாம் கிலோ 200.
ம் எத்தனை கிலோ பண்ணுறீங்க?
அரை கிலோ வாங்கினா காணும் தானே, இன்றைக்கு மட்டும் தானே.
அதோட வண்டிக்காண்டா எனக்கும் விருப்பம் தானே. அம்மா நல்லா பிஞ்சு பிஞ்சு வண்டிக்காக தான் உடைச்சி போடுறீங்க பாருங்க.
ஓ ஆனால் சில பேர் அப்படி செய்ய மாட்டேங்கிறோம்.
சரி இப்படி ஒருத்தரும் செய்யவே மாட்டேனா, போடவும் மாட்டேனா. முதல் கையில் வாரதை அப்படியே அள்ளி போட்டுருவீனோம்.
ம்.
அந்த மேல் அதில் உடைக்கக்குள்ள தெரியுமே நம்ம டக் டக்குன்னு உடையணுமா அம்மா மீனா.
உடைச்சி போடுற. ம்.
ஆ முத்தலண்டு சொன்னால் வளையும். மினக்கட்ட அம்மா உண்மையில் எங்களுக்கு உடைச்சி போட்டு தாரினம்மா.
ஆனால் அப்பாலாம் வாங்கிட்டு வருவேன். அவர் சிலது முத்தலா இருக்கும்.
அப்பா வேண்டிட்டு வர்றது முழுக்க முத்தல்ல.
ம்.
அம்மாவுக்கு நாங்கள் ஒரு நன்றியும் சொல்லணும். அம்மா இப்படி செய்யக்குள்ள நன்றி அம்மா.
என்ன
அம்மா சிரிக்கிறீங்க.
எங்களோட கணக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 1160 ரூபா. 160.
1160. ஆனால் பரவாயில்லை, என்ன எவ்வளோ மரக்கறி வேண்டியும்.
அதுதான்.
எத்தனை ஷாப்பிங் பேக் மரக்கறி வேணும் நீங்கள்?
3.
3 shopping back. பரவாயில்ல, வேண்டக்கூடிய மாதிரி இருக்கேண்ணே. சரி, அப்போ நாங்கள் வந்து நாங்கள் போவோமே, நான் வேண்டிட்டு.
ம்.
சரி, மூன்று ஷாப்பிங் பேக் மரக்கறி வேண்டிட்டேன் நாங்கள்.
ம்.
சரி, அப்போ இனி போவோமே என்ன?
ஆ போ.
சரி.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மரக்கறி சந்தைக்கு போயிட்டு வீட்டை வந்துட்டோம் என்ன.
ம்
அப்போ உண்மையாக இன்றைக்கு மரக்கறி சந்தைக்கு போனாங்க. நான் போய் நிறைய நாள் தான் அப்பா தான் வாங்குறேன். அப்போ இன்றைக்கு தான் கருநாள் இப்போ போயிருக்கேன். ஆனால் பார்க்க போனால் மரக்கறி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு, நல்ல மலிவாக இருக்குது. ஆனால் இல்லாட்டி முதல் மரக்கறி சரியான விலையாக இருக்குது. அது இப்போ எங்களுக்கு வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல மலிவான்னு சொல்லலாம்.
ஒவ்வொரு நாளும் இனி மரக்கறி வேண்டலாம்.
ஆனால் இந்த கோயில் வந்து எப்போ கோயில் தொடங்குது? வாரமாமா?
சரி, வார மாதம் இல்லை, இந்த மாதம் ஏதோ 24 26க்குள்ளே தான் இந்த கோயில் போயிடும்.
அப்போ அப்போ அதான் வல்ற கோயில்.
எது எந்த கோயில்? வள்ளியூர கோயிலோ. ஏறிட்டு சொன்னால் கொஞ்சம் மரக்கறி கொஞ்சம் அங்கால கொஞ்சம் விலை கூடவா இருக்கும். அதோட இனி அடுத்தடுத்த மாதங்களில் பார்த்தோம்னு சொன்னால் மரக்கறிட்ட விலை கொஞ்சம் அதிகமாக உயரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும்.
ம்.
என்ன காரணம்னு சொன்னால் மழைகள், மழை வாரபடியாக தோட்டம் செய்கிறவர்களுக்கும் கொஞ்சம் பெரிய இடையூறாக இருக்கும். அப்படியான காலகட்டத்தில் இனி கொஞ்சம் மரக்கறிகள் விலையாக இருக்கும். அப்போ இப்பயே நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க.
மரக்கறி சாப்பிடுங்க போ.
அப்போ உண்மையில மரக்கறி சந்தைக்கு போயக்குள்ளேயும் அங்கே இருக்கிற ஆட்கள் வந்து சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு அந்த பழைய சந்தை மேல் மாடியில் இருந்தது தான் எங்களுக்கு நல்ல நம்பி.
என்ன
அதன்னு சொன்னால் பக்கத்தில் அந்த பஸ்ஸில் வாராக்கள் வந்து டக்குண்டு ஒரு 10-15 நிமிஷம் பஸ்ஸுக்கு போயக்குள்ளே வந்து டக்குண்டு ஓடி போய் மரக்கறியை வேண்டிட்டு வந்து பஸ்ஸில் போவினோம். ஆனால் இப்போ இங்கே போட்டபடியாக அப்படியான ஆட்கள் எங்களுக்கு ஆட்கள் கொஞ்சம் வாரது குறைவாக இருக்குன்னு சொல்லியும் மற்றது பல பல பிரச்சனைகளையும் சொல்லி சொன்னினோம். ஆனால் இருந்தாலும் ஒரு அரசாங்கத்தின் சட்டத்தின்படி அங்கே தான் மரக்கறி சந்தை இருக்கணும்னு சொன்னால் ஒன்றும் செய்யலாம்.
ஒன்றும் செய்யலாது.
கட்டாயம் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நாங்கள் ஆகத்தான் வேணும்.
ஆனா சில பேருக்கு அது விருப்பம் இல்லை என்ன.
விருப்பம் இல்லை காலப்போக்கில் இப்போ திடீரென்று நாங்கள் மாற்றைக்குள்ளே வந்து இப்போ வருஷ கணக்காக மேலே இருந்தேன் மேல் மாடியில்.
ம்.
இப்போ திடீரென்று அப்படியே ஒரு இடத்துக்குள்ள கொண்டு போய்க்குள்ள அவைகளுக்கு கொஞ்சம் சாதகமாக வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையத்தானே வேணும்.
அது சரி.
அமைய மட்டும் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி பல பல பிரச்சனைகளை சொல்லி கொண்டிருந்தோம். அப்போ சரி, நாங்களும் மரக்கறி சந்தைக்கு போனோம், மரக்கறியெல்லாம் வேண்டிட்டு வந்துட்டோம். அப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்றபடியாக மரக்கறி தான் அமைக்க போகிறோம். அப்போ நீங்கள் என்ன மாதிரி வெள்ளிக்கிழமைண்டா மரக்கறியை
<laughs>
எதை இருந்தாலும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தால் சரி என்ன.
ம். ம்.
சரி, அப்போ நாங்கள் இதில் நாங்களோட வீடியோவையும் முடிச்சுக்கொள்ள போகிறோம். என்ன?
முடிப்போம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் முத முதல்ல பார்க்குற நீங்கன்னு சொன்னால் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.